அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா பண்ணிக்கோங்க. TRB economics பாடத்துக்கான ரிவைஸ்டு சிவி லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க நேற்றைய தினம். அது வந்து ரொம்ப சந்தோஷம் அளிக்கக்கூடிய வகையில் வந்தது தான். இதுவுமே காலதாமதமாக தான் அவங்க எல்லாமே எடுத்திருக்காங்க. எப்பயுமே ஒரு தேர்வு நடந்துச்சுன்னா அது எந்த விதமான வழக்குக்கும் இடம் கொடுக்காத வகையில் TRB இனிவரும் காலங்களில் செயல்படணுங்கிறது எல்லாருடைய கோரிக்கையாக இருக்குது. எல்லாத்துக்குமே வழக்குங்கிற நிலைமைக்கு தான் தள்ளப்படுறாங்க. இப்போ கிட்டத்தட்ட இப்போ அவங்க கூட PG TRB 2019 நடைபெற்றவங்களாம் பிப்ரவரி மாதம் ஜாயின் பண்ணி இன்னும் கெமிஸ்ட்ரி கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் இப்போ லேட்டாக ஜாயின் பண்ணாங்க. இன்னும் கெமிஸ்ட்ரி எக்கனாமிக்ஸ்லாம் இன்னும் அவங்கள விட இப்போ கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா இப்போ சர்வீஸ் போகுது. எல்லாமே ப்ராப்ளம் இருக்குது, சரிங்களா? அப்போ எந்த விஷயத்துலையுமே TRB வந்து இனிமேல் வரக்கூடிய காலங்களில் ஆன்சர் கீழேயோ இல்லை எதுலேயுமே ஒரு ப்ராப்பரான ஒரு முறையை கடைபிடிக்கணுங்கிறது எல்லாருடைய கோரிக்கையாக ஏற்கனவே வச்சுருக்காங்க. இனிமேல் நடக்காதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம். இப்போ எக்கனாமிக்ஸ் ரிவைஸ்டு சிவி லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சிவி முடித்தவங்களும் இருக்காங்க, அதனால் அவங்க கலந்துக்க தேவையில்ல. ஒரு புதிதாக ஒரு 16 பேர் வந்து இதில் லிஸ்ட்டில் வந்து இடம்பெற்றிருக்காங்க. அவங்களுக்கு வந்து 20/1/2020 அன்று சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து நடக்க போகுது. அவங்க எல்லாருமே அதற்கான இதில் வந்து நல்லபடியாக கலந்துக்கிட்டு உங்களுக்கும் விரைந்து குயிக்காக முடிச்சிருவாங்க. மோஸ்ட்லி இந்த மந்த்துக்குள்ளவே போஸ்டிங் போட்டுருவாங்க. அதே போல் கெமிஸ்ட்ரி பாடத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அரசாங்கத்தோட தவறு தான், அதாவது டிஆர்பியோட தவறு. கவுன்சிலிங்கெல்லாம் முடிஞ்சு அடுத்த நாளே ஜாயின் பண்ணணும்னு சொல்லாத, தேவையில்லாத இவ்வளோ நாள் கொஞ்சம் நம்ம தாமதப்படுத்தினாலும் அதுக்குள்ளே நிச்சயம் ஒரு வழக்கு, அதுக்குள்ளே வழக்கு நடந்து அவங்க வந்து 2 வீக்ஸ் டைம் கேட்டு அதில் 12ஆம் தேதி இப்போ கேஸ் நடக்குது. அந்த 12ஆம் தேதி வந்து கேஸு எப்படி முடிஞ்சாலும் சரி தான், கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து TRB தரப்புலேருந்து 18ஆம் தேதி, அதாவது பொங்கல் ஹாலிடே முடிஞ்சு 18ஆம் தேதி பள்ளிகளில் ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அப்படி தான் நண்பர்கள் அந்த கெமிஸ்ட்ரி தேர்வாகிருக்கக்கூடிய நண்பர்களும் எனக்கு வந்து தெரியப்படுத்துகிறாங்க. நம்ம விசாரித்த வரைக்கும் அதுதான் உண்மை. அவங்களுக்கான இருந்தாலும் முன்கூட்டியே ஜாயின் பண்ணியிருக்க வேண்டியது. ஜனவரி 18 நிச்சயம் அவங்க வந்து ஸ்கூல் பள்ளிகளில் வந்து ஜாயின் பண்ணக்கூடிய வகையில் தான் அந்த அறிவிப்பு இருக்கும். அதனால் நீங்கள் யாரும் கவலைப்பட தேவையில்ல. இருந்தாலும் இது காலதாமதமாக தான் ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே நடந்துகிட்ருக்கு. அவங்களுடைய நிலைமை வந்து எனக்கும் புரியுது. அவங்க தேர்ச்சி பெற்று அவங்களோட கவுன்சிலிங் சூஸ் பண்ணியும் மறுபடியும் போராடக்கூடிய நிலைக்கு அவங்க வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. இருந்தாலும் அவங்களுக்கு விரைந்து அந்த பணி கிடைக்க நானும் ஆசைப்பட்றேன். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா TRB ஓரளவு எல்லாமே செஞ்சுட்டு அடுத்தடுத்த முயற்சிகள் ஈடுபடுறாங்க. ஆனால் இது எல்லாமே காலதாமதமாக எடுக்கப்பட்ட முடிவாக இருந்தாலும் கூட இப்போ இந்த ஆண்டு வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. உங்களுடைய நிலைப்பாடு என்னங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்கன்னா அவங்கவுங்களும் அடுத்தடுத்த முறையில் வந்து அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து இப்போவே முடிவு பண்ணுவாங்க. அதனால் TRB விரைந்து ஆனுவல் பிளானரை வந்து முதல்ல வெளியிடுங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து எதிர்பார்க்குறாங்களோ இல்லையோ தெரில, பட் ஆனால் நீங்கள் ஆனுவல் பிளானர் வந்து வெளியிட்டீங்கன்னா உங்களுடைய ஐடியாஸ் என்ன, எந்தெந்த மாதம் தேர்வு வைக்கிறதுக்கான தயார் நிலையில் இருக்கீங்கிறத தெரிஞ்சுக்கிட்டால் அதற்கேற்றாற்போல் அவங்க நிறைய பேருக்கு வந்து உதவியாக இருக்குங்கிற மாதிரி நிறைய பேர் கோரிக்கை வச்சுருக்காங்க. ஏன்னா ஜாப்புக்கு போகிறதுக்காக எல்லாமே நிச்சயம் அது ஆனுவல் பிளானர் வெளியிட்டால் தான் ஒரு பிளான் வந்து நம்ம பண்ண முடியும். நிச்சயம் அதை வந்து விரைந்து TRB வந்து ஆனுவல் பிளானரில் வெளியிடும்னு சொல்லிட்டு எல்லார் சார்பாகவும் நம்மளும் கோரிக்கை வைக்கும். நீங்களும் வந்து தொடர்ந்து கோரிக்கை வைங்க.
நிச்சயம் இது போன்ற வேறு ஒரு செய்தியோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.